சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகம் காருண்ய தியானம். நான் பகமை அற்றவராக வேண்டும். நான் கோபம் அற்றவராக வேண்டும். நான் பொறாமை அற்றவராக வேண்டும். நான் துன்பம் அற்றவராக வேண்டும். நான் சுகமாக வாழ வேண்டும். நான் சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னைப் போல சிறுவயதில் பாலியல் தொடுகைக்கு உட்பட்ட அனைவரும், சிறுவயதில் கட்டாயப்படுத்தப்பட்டு முத்தமிடப்பட்ட அனைவரும், சிறுவயதில் நிர்வாணப்படுத்தப்பட்ட அனைவரும், சிறுவயதில் பாலியல் உறவில் ஈடுபட்ட அனைவரும் பகமை அற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமை அற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னைப் போல சிறு வயது பாலியல் துஷ்பிரயோகத்தை வெளிப்படுத்த முடியாது வாழ்ந்த அனைவரும், சிறு வயது பாலியல் துஷ்பிரயோகத்தால் தமது சுய மதிப்பை இழந்த அனைவரும், சிறு வயது பாலியல் துஷ்பிரயோகத்தின் காரணமாக தான் தான் காரணம் என தன்மீது குற்றம் சுமத்திய அனைத்து சிறுவர்களும், சிறுவயது பாலியல் துஷ்பிரயோகத்தால் தமது எதிர்காலத்தை இழந்த அனைவரும் பகமை அற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமை அற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னைப் போல சிறுவர்களை பாதுகாக்க தவறிய அனைத்து வளர்ந்தோரும், சிறுவர்களை நம்பாது பாலியல் துஷ்பிரயோகம் தொடர காரணமாக இருந்த குடும்பம், பாடசாலை, மதஸ்தலத்தைச் சேர்ந்த அனைவரும், சிறுவர்கள் துஷ்பிரயோகத்தை வெளிப்படுத்திய போது எந்த நடவடிக்கையும் எடுக்காது அலட்சியம் செய்த அனைவரும், சிறுவர்கள் துஷ்பிரயோகத்தை மூடி மறைத்து ரகசியமாக பேணிய அனைவரும் பகமை அற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமை அற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னைப் போல உடற்காயங்களை ஏற்படுத்தி சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்த அனைவரும், வார்த்தைகளால் சிறுவர்களுக்கு உளக்காயங்களை ஏற்படுத்திய அனைவரும், சிறுவர்கள் மீது பாலியல் துஷ்பிரயோகத்தை ஏற்படுத்திய அனைவரும், சிறுவர்களை கட்டாயப்படுத்தி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய அனைவரும் பகமை அற்றவராக வேண்டும், கோபம் அற்றவராக வேண்டும், பொறாமை அற்றவராக வேண்டும், துன்பம் அற்றவராக வேண்டும், சுகமாக வாழ வேண்டும், சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னை போல சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு எதிராக குரல் கொடுக்கும் அனைவரும், சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகத்தால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் உளவியல் சிகிச்சை வழங்கும் அனைவரும், சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் அனைவரும், சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகத்தை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அனைவரும் பகமை அற்றவராக வேண்டும், கோபம் அற்றவராக வேண்டும், பொறாமை அற்றவராக வேண்டும், துன்பம் அற்றவராக வேண்டும், சுகமாக வாழ வேண்டும், சாந்தம் மிக்கவராக வேண்டும். சிறு வயதில் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்பட்ட அனைவருக்கும் இந்த காணொளி சமர்ப்பணமாக.